Hi friends, welcome back to RR Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரோஸ் குக்கி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் வந்து ஒரு கப்பில் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 முட்டை, 1/2 கிலோ மைதா எடுத்திருக்கேன். மைதா 1/2 கிலோ எடுத்திங்கன்னா சர்க்கரை 1/4 கிலோ எடுக்கணும். ஒரு சிட்டிகை போல் பார்த்திங்கன்னா சால்ட் எடுத்துக்கலாம். அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜார் எடுத்து நான் சர்க்கரையை முதல்ல சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ சர்க்கரையும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரம் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அதில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி 2 முட்டையும் பார்த்திங்கன்னா உடச்சி நல்லா வந்து விஸ்க்கு இருந்தால் விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஜாரில் கூட சேர்த்து நல்லா நல்லா நுரைய வர அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். 1/2 கிலோ மாவு எடுத்திங்கன்னா 1/4 கிலோ சர்க்கரை எடுத்துக்கோங்க. 2 முட்டை. நீங்கள் 1/4 கிலோ செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு முட்டை போட்டு சேர்த்து செஞ்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நல்லா நுர வர மாதிரி அடித்து எடுத்துருங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சர்க்கரை, அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதையும் வந்து நான் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப செய்கிறது ஈஸி தான். உங்களுக்கு இந்த மாவு ரெடி பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் போல் தான் ஆகும். எண்ணெயை நீங்கள் சூடுபடுத்தி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா அடிங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை பார்த்திங்கன்னா சால்ட் எடுத்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 1/4 கிலோ நீங்கள் மாவு எடுத்து சர்க்கரை வந்து அதில் பாதி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 125 கிராம் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் முன்னாடி சொல்ல மறந்துட்டேன், அதனால தான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நுர வர மாதிரி நம்ம அடித்து எடுத்துகிட்டு இப்போ மைதாவை சேர்த்துடலாம். எல்லா மைதாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கையை வச்சு நல்லா வந்து கட்டி இல்லாமல் நீங்கள் வந்து கரைச்சி விட்டுக்குங்க மாவை. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இது 2வது டம்ளர் தண்ணி கொஞ்சமாக தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ கையை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். எடுத்த உடனே நம்ம நிறைய தண்ணியை ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ திரும்பவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். அதே நேரத்தில் நம்மளுக்கு கட்டிகளும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். கொஞ்சம் அது வந்து ஊறட்டும். உடனே கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் உடனே கூட செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் பொறுமையாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா திரும்ப செய்ய ஆரம்பித்தேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தோசை மாவோட கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கணும்னு. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து ஊற்றி சூடாகும் போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த அச்சு முறுக்கு செய்கிறோம் பார்த்திங்களா, அந்த கம்பியுமே சேர்த்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகும் போது அதுவுமே வந்து நல்லா சூடாகிற மாதிரி நம்ம போட்டு வச்சிடணும். அதனால் இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு எண்ணெய் காயும் போது கூடவே பார்த்திங்கன்னா இதுவும் காஞ்சிரும். நல்லா நல்லா ஹீட் ஆகணும். அது நல்லா ஹீட் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து அந்த அச்சு முறுக்கு எடுத்து வைக்கும் போதோ நம்மளுக்கு நல்லா வந்து தனியாக கழண்டி வரும். அதே டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அச்சு நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா நினச்சி நினச்சி தான் நம்ம செய்யணும் எண்ணெயில். மாவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக தொட்டு எடுக்கக்கூடாது. அது முக்கால்வாசி இருக்க மாதிரி பார்த்து மாவை தொட்டு எடுத்துக்கணும்.
நீங்கள் வந்து மாவில் வந்து முழுசாக வந்து அதை நனைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது கழண்டி வராது. அதனால் அது வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் புதுசாக வந்து அந்த அச்சு வாங்குறீங்கன்னா அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா காஞ்சி வந்துடும். ஃபஸ்ட்டில் புதுசாக நம்மளுக்கு அது பழகுற வரைக்குமே பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த இதுவும் நம்ம செஞ்சிட்டே இருந்தோம்னா, நம்ம அச்சு முறுக்கு செஞ்சிட்டே இருந்தோம்னா அது நம்மளுக்கு பழகிரும். இப்போ இந்த மாதிரி ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துருங்க. வெள்ளை வெள்ளையாக எடுத்துடாதீங்க, ஏன்னா அந்த முட்டை ஸ்மெல் அடிக்கும் நம்மளுக்கு. அதனால் ப்ரௌனாக இருக்கும்போது எடுங்க. எல்லாம் நம்ம பொரிக்கிற பொருளுமே எப்படி ப்ரௌனாக இருக்கும்போது எடுப்போம், அது மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு வந்து நம்ம கொஞ்சம் மாவு போட்டாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய ரோஸ் கொக்கி கிடைக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டேங்க. இப்போ நான் ரோஸ் கொக்கி உங்களுக்கு வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.